ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போது தம்பி ராமையா ரோடு வெஸ்ட் மாம்பலமில் ஸ்ரீ பிரார்த்தனா என்டர்பிரைசஸ் அப்படின்ற ஒரு statue ஷாப்பில் இருக்கேன். இந்த ஷாப் பற்றி கொஞ்சம் டீட்டெயில் அண்ட் இங்கே என்ன மாதிரிலாம் நீங்கள் ஷாப் பண்ண முடியும் அப்படின்ற டீட்டெயிலும் இப்போ நாம் பார்க்கலாம். இந்த ஷாப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா மோர் தென் ஒரு 15 இயர்ஸாக இந்த லொக்கேஷனில் statue ஷாப் வச்சு நடத்திட்டு வராங்க. ஓகே, இங்கே என்னெல்லாம் வாங்க முடியும்? எஸ், நமக்கு கோவில் சம்மந்தப்பட்ட பூஜை அறை சம்மந்தப்பட்ட எல்லா திங்ஸுமே இங்கே வாங்க முடியும். எஸ்பெஷலி இந்த மாதிரி statue கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருந்தது. கோவிலில் பூஜை அறையில் வைக்கக்கூடிய எல்லா வகையான சிலைகளுமே உங்களால் இங்கே பார்க்க முடியும். அண்ட் ஆல்சோ நிறைய ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாமிக்கு தேவைப்படுற அந்த கிளாத்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கிளாத்ஸ்லேருந்து பூஜை அறையில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாலையிலேருந்து எல்லாமே. நீங்கள் வெஸ்ட் மாம்பலம் லொக்கேஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்லாம் தேவைப்படுது அண்ட் பூஜை சாமான்கள்லாம் உங்களுக்கு வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இந்த ஷாப்க்கு போகலாம். ஆக்சுவலி இது ரொம்ப வந்து பாரம்பரியமான ஒரு ஷாப் அப்படின்ற மாதிரி தான் அவங்க எனக்கு சொல்லியிருந்தாங்க. பல வருஷமாக இந்த ஷாப் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இது தெரிய வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் full address and contact number இருக்குது. statue கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வுட்டில் செஞ்சு அண்ட் வந்து அயனில் செஞ்சு பீங்கானில் செஞ்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் திங்ஸில் செய்யப்பட்ட statue collections உங்களால் இங்கே வாங்க முடியும். சப்போஸ் நீங்கள் பல்க் ஆர்டர் ஏதாவது கொடுக்கணும், ஸோ அதை பற்றி நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கால் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு நேரில் போய் வாங்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் நேரில் தான் போய் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் எல்லாமே நான் பிளான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் அதையும் பண்ணலாம். ஸோ கைஸ், செக் பண்ணுங்கள். அகெயின் வேறு ஒரு வீடியோவோட வரேன்.